இப்போ பார்த்தீங்கன்னாக்கா காரண புதுச்சேரி ஊரப்பாக்கம் அந்த பகுதியில் உள்ள கேபிஎன் ஸ்நாக்ஸ் அண்ட் ரிலாக்ஸ் என்ற ஒரு கடை. இது jothis foods வழங்கும். உங்ககிட்ட பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு தேவையானது சூப்பு வகையில் டீ, காஃபி, ஜூஸ் இதெல்லாம் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஒரு அவேர்னஸ்க்காக கஸ்டமர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து இப்போ அவங்க சாப்பிட்றது என்னன்னு கேட்டு என்னோடய டீட்டெயில்ஸ். சார் வணக்கம் சார். சார் சார் இப்போ நீங்கள் என்ன சார் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
வெஜ்ஜு சூப் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
வெஜ்ஜி சூப் சாப்பிட்றீங்க. சூப்பை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா? எப்படி இருக்குது இந்த சூப்பு நீங்கள் சாப்பிட்றது?
சூப் நல்லா இருக்கு.
சூப்பு நல்லா இருக்குது. இப்போ மற்ற கடைக்கு சாப்பிட்றதுக்கும் இப்போ இங்கே சாப்பிட்றதுக்கு எப்படி?
நான் இது வரைக்கும் சூப் குடிச்சது இல்லை.
ஆ சரி ஓகே.
ஃபஸ்ட் டைம் தான் நான் சூப் குடிச்சிட்டு இருக்கேன்.
சரி ஓகே சார். நீங்கள் சார் என்ன சார் சாப்பிட்ருக்கீங்க?
ஆ தூத்துக்குடி சூப்பு குடிங்க.
தூதுவளை சூப் சார். சூப்பு எப்படி இருக்குது சார்?
நல்லா இருக்கு, குவாலிட்டியாக நல்லா இருக்கு.
குவாலிட்டியாக இருக்குது சார். இதுக்கு முன்னே கடைக்கு வந்து ஏதாவது சாப்பிட்ருக்கீங்களா?
இல்லை இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன்.
இதை ஃபஸ்ட் டைம் வரீங்க. சரி okay, thank you thank you sir. Sir வணக்கம் சார். சார் வணக்கம் சார். என்ன சார் சாப்பிட்ருக்கீங்க? வெஜ்ஜு சூப், வாழைத்தண்டு சூப். ஆ எப்படி இருக்குது சார் வாழைத்தண்டு சூப்? நல்லா குவாலிட்டியாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு பிடிச்சிருக்கா? இதுக்கு முன்னாடி இது கடைக்கு வந்திருக்கீங்களா? இது ஃபஸ்ட் டைம். சார் நீங்கள் சார் வணக்கம் சார். நல்லா இருக்கா? Okay, thank you thank you sir. Sir வணக்கம் சார்.
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது. இதுக்கு முன்னே கடைக்கு வந்திருக்கீங்களா சார்?
இல்லை சார், இப்போ தான் வந்துருக்குதான் ஃபஸ்ட் டைம்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். எப்படி இருக்குது சார் சூப்பு?
சூப் சூப்பராக இருக்குது.
இப்போ இதுக்கு முன்னே வேறு ஏதாவது கடையில் சூப்பு சாப்பிட்ருப்பீங்க?
சாப்பிட்ருக்கேன்னா ரோட்டு ஓர கடையில் சாப்பிட்ருக்கேன்.
சார்
அந்த இந்த குவாலிட்டி அங்கே இல்லை.
இல்லை.
ஓகேவா?
இப்போ உங்களுக்கு திருப்தி இருக்கா சார் இந்த கடை?
திருப்தி திருப்தியாக இருக்குது, நல்லா இருக்கு.
திருப்தியாக இருக்குது சார். வணக்கம் சார். சார் என்ன சார் என்ன சூப்பு சாப்பிட்றீங்க சார்?
சார் என்னது முட முட
முடவாட்டுக்கால் முடவாட்டுக்கால் சூப்பு. சார் சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
பரவாயில்ல, நீட்டாக கொடுக்குறாங்களா?
நல்லா சுத்தமாக இருக்குது.
சுத்தமாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கா அந்த சூப்பு? வந்து மற்ற இடத்துல வேறு ஏதாவது சூப்பு சாப்பிட்ருக்கீங்க, பட் அதுக்கு இதுக்கு வித்தியாசமாக இருக்குது.
நல்லா வித்தியாசமாக இருக்கு. காரமாக நல்லா.
ஓகே ஓகே, காரம் இல்லை. Okay, thank you thank you sir. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா jothis foodsல் வந்து அவங்க வந்து ப்ராடக்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட்டு இவங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்பது ஐட்டம் கொடுத்துட்ருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சிக்கனில் ஊறுகாய் கொடுக்குறாங்க, மீனில் ஊறுகாய் கொடுக்குறாங்க, அதே போல் சென்னாக்குனி ஊறுகாய் கொடுத்துருக்காங்க. உங்கள்கிட்ட பார்த்தா ஜூஸ் ஐட்டம் மொஜிட்டோவில் இருந்து ரோஸ் மில்க், பாதாம் மில்க், சாக்லேட் மில்க். ஆ வணக்கம்மா, உங்கள் பேரை சொல்கிறீங்களா?